தேமுதிக இது யாருடன் கூட்டணி? இது தமிழகத்தில் இன்று தொடர்ந்து பேசப்படும் பொருள். தேமுதிக இடம்பெறும் கூட்டணி எது என்பதை நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். நிச்சயமாக அது அதிமுக கூட்டணியில் இடம்பெறாது என்பதை நாம் உணரலாம். அதற்கு கடந்த தேர்தல்களில் கட்சியின் முக்கிய நிர்வாகி சுதீஷ் அவர்களுக்கு ராஜ்யசபா சீட் வழங்காத அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தேமுதிக இப்போது தயாராக இருக்காது. அதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும் கட்சி எது என்று பார்த்தால் தற்போதைய பிஜேபி வாய்ப்பு வழங்கும் என்று எதிர்பார்க்கலாம். சமீபத்தில் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு விருதை கொடுத்து இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள பிரதமர் மோடி அவர்கள் பிரேமலதாவிற்கு ராஜ்யசபா சீட் வழங்கலாம் அல்லது சுதீஷ் அவர்களுக்கு அதை வழங்கலாம். ராஜ்யசபா சீட் யாருக்கு என்பதை இருவரும் யோசித்து அதை அறிவிப்பார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக வெற்றியை பெறுமா பெறாதா என்பது ஒரு புறம் இருக்க, ராஜ்யசபா சீட் உறுதியாவதால் இவர்கள் அந்த கூட்டணியில் இணைய வாய்ப்பு உண்டு. இன்னும் கூடுதலாக யாரும் எதிர்பாராத ஒரு வாய்ப்பு பிரேமலதா அவர்களுக்கு கிடைக்கக்கூடும். வருங்காலத்தில் இதே கூட்டணி தொடருமானால் ராஜ்யசபா சீட் வழங்கப்படுபவருக்கு அமைச்சர் பதவி கூட கிடைக்கும் என்பதை இப்போதே நாம் கணிக்கலாம். யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த செய்தி தேமுதிகவினருக்கும் விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் தேனாக இனிக்கும் என்றே சொல்லலாம். மீண்டும் மற்றொரு பார்வையில்.